அதிமுக பாசக கூட்டணி சாதாரணமானவங்க செஞ்ச கூட்டணி இல்ல, சாணக்கியனும் சாணக்கியனும் செஞ்ச கூட்டணி. இது ஒரு சரித்திர வெற்றி பெற போற ஒரு கூட்டணி அப்படின்னு பயங்கரமா அவங்க மட்டும்தான் பேசிக்கிறாங்க. அதுவும் கீழே உள்ளவங்க பேசல. யாரு இந்த கூட்டணியை வந்து ஒட்ட வச்சாங்களோ அவங்க மட்டும்தான். கவலைப்படாத பூபதி, நீ ஆயிடுவ ஆயிடுவம்பாங்கல்ல, அதே மாதிரிதான். ஆனா இது சாணக்கியனும் சாணக்கியனும் போட்ட கூட்டணி கிடையாது, சகுனியும் சகுனியும் போட்ட கூட்டணி. விவரம் தெரிஞ்சவங்க அப்படித்தானே சொல்றாங்க. மேல உள்ள சகுனி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்குன்னா, நம்ம எப்படி மகாராஷ்டிரா உள்ள பூந்து ஆட்டையை கழிச்சோமோ, பீகார்ல எப்படி அவரை வந்து பிச்சு போட்டோமோ, அதே மாதிரி இதையும் ஒரு நாளைக்கு இதை ஆல்மோஸ்ட் நம்ம பிச்சாச்சு, லைட்டா உசுறு ஒட்டிக்கிட்டு கிடக்கு, கூடிய சீக்கிரம் அதையும் முடிச்சு விட்டுருவோம் அப்படின்னு அவர் நினைச்சுக்கிட்டு இருக்காப்புல. ஆனா இங்க உள்ள சகுனி சாதாரணமான சகுனியா அது ஏத்தி விட்டாங்கல்ல, நீ தான் கவலைப்படாத, என் வளர்ப்பு புள்ள, நான் உள்ள இருக்க வரையும் நீ பத்திரமா வெளியில இருந்து கட்சியை பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறவத போனாங்க போனாங்க. அதுக்கப்புறம் ஒரேடியா போயிட்டாங்க. ஏத்தி விட்டவங்களே எட்டி உதைச்ச பெருமை நம்ம ஊர் ஐயாவுக்கு தானே சேரும், அது பரவாயில்ல. கூடவே ஒட்டிக்கிட்டு இருந்தாப்புல அவர் ஒரு குறைச்சலும் கொடுக்க மாட்டாப்புலன்னு வைங்கள, கொடுக்கறத வாங்கிக்கிட்டு பத்துலன்னு இன்னும் கொஞ்சம் கேட்டு வாங்கிட்டு கம்முன்னு போட்டு உட்கார்ந்து இருந்திருப்பார். அவரையும் இது என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு நமக்கு எதிர்த்தாப்புல வந்து நிக்க, அதனால இதையும் எட்டி ஓச்சிடும் சொல்லி அந்த பக்கம் எட்டி ஓச்சாப்புல. அதுக்கப்புறம் பாவம் நம்ம ரெட் கோட்டையன் செங்கோட்டையன் அண்ணன், செங்கோட்டையன் அண்ணன் செவனேன்னு தான் இருந்தாரு, என்னைக்குமே ஒரு வார்த்தை பேச மாட்டாரு. ஆனா அவரை கண்டு இவருக்கு மனசுல என்ன ஆச்சுன்னு தெரியல. அதாவது உதவி செஞ்சவங்களையே உதைச்சு பழக்கமான ஒருத்தர், இவங்க நம்மளை உதைப்பாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் உங்க கூட உதவிக்கு வருவாருன்றது என்ன நிச்சயம்? இப்போ ஒரு பிரச்சனை புதுசா கிளம்பி இருக்கு, அதாவது போன வேகத்துக்கு மறுபடியும் அப்படியே ரிவர்ஸ்ல வந்துருமோ, இப்பதான் ஒரிஜினாலிட்டி தெரியுது. இப்ப எதுக்காக வந்து இவ்வளவு தூரம் முன்னாடியே ஒரு கூட்டணியை வச்சிருந்திருக்காங்க? அப்ப வச்ச ஒண்ணும் பண்ண முடியாது, நமக்கு தெரியல. அந்த சாணக்கியத்தான உண்மையில இப்பதானே புரியுது நமக்கு. அப்ப வச்சா அதை கண்டினியூ பண்ணணும், இப்ப வச்சா பக்கத்துல அவர் ஏற்கனவே ஒரு தடவை பண்ணார்ல, அப்ப வரைக்கும் கவலைப்படாதீங்க நான் இருக்கேன் உங்க கூட சொன்னார்ல. ஆனா இப்பயும் அதே தான் சொல்றாப்புல, நான் இருக்கேன் கவலையே படாதீங்க. ஆனா ஐயா மட்டும்தான் உள்ளுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருப்பாரு, நான் மட்டும் தான்டா இருப்பேன், உங்களை கூட கூட்டிட்டு போவேன்னு நினைச்சடா, டபுள்ஸ் போறதுக்கு நான் கிறுக்கு பயலா அப்படின்ற மாதிரி ஐயா தனிப்பட்ட ஒரு இதை இப்பயே ஆரம்பிச்சுட்டாப்புல. இது ஆக்சுவலி உள்துறை அமைச்சருக்கு ஒரு உள் குத்த ஸ்ட்ரைட்டாவே குத்திருக்காருன்னு வைங்கள, பாத்துருவோமா?
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. ஐயா எடப்பாடியாருக்கு எங்க இருந்து இவ்வளவு தைரியம் வந்துச்சுன்னு தெரியலையே. இன்கம் டாக்ஸ் இருக்கு, ஈடு இருக்கு, கேஸ் இருக்கு, ஏகப்பட்ட ஆதாரங்களும் உள்ள எவிடன்ஸ் எல்லாம் அவங்க கிட்ட கொட்டி கிடக்கு. ஆனா இவ்வளவு இருந்து நம்மளை ஏதாச்சும் இவங்க பண்ணுவாங்க அப்படின்ற பயம் கொஞ்சம் கூட கிடையாது சார். பயங்கர. அத ஐயா அங்க அமித்ஷா ஐயா உட்கார்ந்து என்ன சொன்னார் கூட்டத்துல, அதாவது ஏடிஎம்கே bjp கூட்டணி கன்ஃபார்ம், அதே மாதிரி ஒன்னா சேர்ந்துதான் நாங்க தேர்தலையும் எதிர்கொள்ள போறோம் கன்ஃபார்ம், அதுக்கப்புறம் ஆட்சி முடிஞ்சது, ஆட்சிக்கு ஒன்னாதான் போய் உட்கார போறோம், அமைச்சரவையிலையும் ஒன்னா தான் உட்கார போறோம், கூட்டணி அமைச்சரவை. இது ஐயா அமித்ஷா ரகசியமா அவங்க கிட்ட வந்து சொல்லல, அத்தனை பேருக்கு முன்னாடி ஓபன் ஸ்டேஜ்ல சொன்னாப்புல, பிரஸுக்கு முன்னாடி கூட்டணி அமைச்சரவை. இது ஐயா அமித்ஷா சொன்னது ஜெயிப்போம். ஆனா எனக்கு ஒரு சந்தேகம், இன்னும் நீ கல்யாணத்துக்கு பொண்ணையே பார்க்கல, அதுக்குள்ளே பிள்ளைக்கு பேர் வைக்கிற பஞ்சருக்கு போயிட்டேன். ம் அதாவது எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, அவங்க ஒரு வருஷம் உங்க கூட ஒன்னா டிராவல் பண்ணணும், அதுக்கப்புறம் எலெக்ஷன்ல நீங்க போட்டி போடணும், ஜெயிக்கணும், ஜெயிச்ச ஆட்சிக்கு உள்ள போகணும், அதுக்கப்புறம் அமைச்சரவையை பத்தி பேசணும். இவ்வளவு ப்ராசஸுக்கு நடுவுல நேரா அவரு பிள்ளைக்கு பேர் வைக்கிற பஞ்சருக்கு எங்க பிக்ஸ் பண்ணலாம், என்னென்ன மெனு போடலான்ற லெவலுக்கு ஐயா அமித்ஷா அவர் ஒரு கனவு கண்டுகிட்டு இருக்காரு. ஆனா அங்கெல்லாம் வாயை மூடிக்கிட்டு பேசாம இருந்துகிட்டு, ஒருவேளை பேசியிருந்தா பிரிச்சிருப்பாங்கன்னோ தெரியல, அவனுக்குள்ளே சொல்லிருக்கலாம், பேசாம உட்காரியா இல்லையா, உன்னை எதுக்கு கூப்பிட்டு வச்சிருக்க, ஏதோ நீ கூட்டணி தலைவர் மாதிரி பேசிக்கிட்டு சொன்னாலும் சொல்லுவாயேவா. அகுலக்குள்ளைய தமிழிசை அக்காவை மேடையில வச்சு செய் செய் செஞ்சவர் தானே, மூஞ்சி அந்த மொழி போன போக்க பார்க்கணும் ஐயா அமித்ஷாவுக்கு. அங்க தமிழிசை அக்காவுக்கு போனது, அவங்க ஆளுகளே அந்த அடி அடிக்கிறாங்கன்னா நம்மளையெல்லாம் என்ன அடி அடிப்பாங்க, அந்த நிலைமை அவங்களுக்கு இருக்கு. அதனால அவர் போற வரைக்கும் மூச்சு விடாம உட்கார்ந்தாப்புல. இன்னைக்கு அவர் கேட்டதை மறுபடியும் இவங்க ரீகன்ஃபார்ம் பண்ணதா, அதாவது என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஐயா அமித்ஷா ஒரு விஷயம் சொன்னாரு, அது என் காதுல வேற மாதிரி விழுந்தது, என்னடா சொன்னாருன்னு கேட்கிறப்ப, கூட்டணி ஆட்சின்னு சொன்னா பரவாயில்ல, அமைச்சரவையிலேயே நம்ம எல்லாம் பங்கு, ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு ஐயா அமித்ஷா சொல்லிட்டு போயிருக்காரு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கேட்டா, நீங்களா எதையும் யோசிச்சு உங்களோட கற்பனைக்கெல்லாம் நான் உட்கார்ந்து பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. நான் சொன்னேனா இந்த கூட்டணிக்கு யார் தலைவர்? நான் தானே தலைவர். அப்ப நான் சொல்றேன், அவர் என்ன சொல்றது? கூட்டணி ஆட்சி அமைப்போம் தான் சொல்லியிருக்காரு தவிர, அதான் கூட்டணியா ஆட்சி அமைப்போம் சொல்லியிருக்காரு தவிர கூட்டணி ஆட்சி அமைப்போம்னு நாங்க சொல்லவே கிடையாது. அதிமுக ஜெயிச்சிச்சுன்னா அதிமுக தலைமையிலான அமைச்சரவை இருக்கும்.
ஏதோ ஒண்ணு ரெண்டு எங்கேயாச்சும் நாங்க பார்த்து போட்டு கொடுத்தா உண்டு அப்படின்ற மாதிரிதான் அவரு இப்ப சொல்லியிருக்காரு. அவ ஏங்க நீங்க இங்க என்ன வார்த்தை விளையாட்டு போட்டியா நடத்துறோம், இது அங்கனுக்குள்ளே மேடையில சொல்லியிருக்க வேண்டியதானே. ஐயா அமித்ஷா அக்ரிமெண்ட்டை ஒழுங்கா படிக்காம பேசிட்டாரு, அதுல என்ன இருக்குன்னு நான் சொல்றேன். இதுல கூட்டணியா எங்க கூட வரலாமே தவிர, அதான் வாசம் வரைக்கும் வரலாமே தவிர, நான் வர்றேன் அமைச்சரவையில எனக்கு இதை கொடுங்க அதை கொடுங்க நம்ம ஆளுகளை உள்ள சேருங்க அப்படின்னு சொல்லி பல்லு விளக்கிட்டு பக்கத்துல படுக்கிற பழக்கம்லாம் இருக்கக்கூடாது. இது அங்கனக்குள்ளே சொல்லியிருக்கலாமே, ஏன் சொல்லல? அங்க ஏன் வாயை திறக்கலன்னு இங்க இருக்கிறவங்க கேட்டிருக்கலாம். பட் அதுக்குள்ளே ஐயா நைஸா எஸ்கேப் ஆகி கிளம்பிட்டேன். இது மட்டும் இல்லாம நம்ம சொன்னா மட்டும் பத்தாது, வழக்கம் போல ஐயாவோட ஃபார்மாலிட்டி தான் அது. அந்த கூட இருக்கிறவங்க எல்லாரையும் நல்லா கிளப்பி விட வேண்டியது. இங்க பாருங்க, இதே மாதிரியே போயிட்டு எல்லா இடத்தையும் சொல்லணும் நீங்க. ஏன்னா நம்ம அவங்களையும் சந்தோஷப்படுத்தணும், நம்ம ஆளுகளையும் சந்தோஷப்படுத்தணும். கீழே இருக்கவெல்லாம் கொதிச்சு போய் உட்கார்ந்து இருக்கிறான். அவன் எவ்வளவு அசிங்கமா பேசுனா இன்னைக்கு அவனுக்காக நான் உட்கார்ந்து வேலை பார்க்கணும். கீழே உள்ளவங்க சார் எல்லாரும் கேள்வியும் கேட்கிறாங்க. இப்ப இதுக்கு முன்னாடியே அதிமுக நடந்த மீட்டிங்ல எல்லா இடத்துலயுமே சண்டை சச்சரவு கேள்வி. அதாவது அவங்களுக்குள்ளேயே வந்து யாருக்கு வேலை பார்க்கறது யாருக்கு வேலை பார்க்க கூடாது, இவங்களை ஏன் போறீங்க, இவங்களுக்கு ஏன் நம்ம வேலை பார்க்கணும் அப்படின்ற கேள்வி. அது சண்டையா மாதிரி கைகலப்பா மாதிரி அங்க இருந்த தலைவர் ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்கல்ல, போன இடத்துல எல்லாம் அப்படியே பொரிய புடிச்சு பிச்சு இருக்காங்க. ஆளு இருக்க விடாம எந்த தப்புச்சோ போச்சா கூட்டத்துல கை தவறு இல்ல, தெரிஞ்சே நம்மளை அடிச்சாலும் அடிப்பாங்கடா வா ஓடிடுவோம்னு சொல்லி ஓடின கதையெல்லாம் இருக்கு. இப்ப இந்த லட்சணத்துல இதை வேற போய் சொல்லியிருக்காங்கன்னு வைங்க, எல்லாரும் கேள்வி கேட்கிறாங்க. கிளையில ஆரம்பிச்சு ஒன்றிய ஆரம்பிச்சு வட்டம் மாவட்டம் மேல வரைக்கும் போகுது. அத்தனை பேர் செயலாளர் மட்டும் இல்ல, கீழே வந்து யார் யாரெல்லாம் வந்து வேலை பார்க்கிறாங்களோ அத்தனை பேரும் சொல்ல முடியாது. ஒன்னா உட்கார்ந்து உள்ளுக்குள்ளேயே ஒரு தனியா ஒரு கூட்டணி போடலாம். அவங்களுக்கு அதிமுகவுக்குள்ளேயே அந்த தொண்டர்கள் ஒரு கூட்டணியை போட்டு புரொட்டஸ்டும் பண்ண ஆரம்பிக்கலாம். அவங்க எதிர்ப்ப வேற எப்படிதான் எப்ப பார்த்தாலும் ஓனே பத்தியே யோசிச்சுட்டு இருக்க, எங்களை பத்தி கொஞ்ச நாளும் யோசிச்சியா நீ? எங்க நிலைமை என்னன்றது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இப்ப அவங்க வந்து அடியில சொல்லுவாங்கல்ல, பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் வீக்குன்ட்டு. இப்ப பில்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கு, பேஸ்மெண்ட் அதுவா எப்படா பிச்சுக்கிட்டு ஓடலான்ட்டு உட்கார்ந்து இருக்கு. இவங்களுக்கு இவங்களை எதுக்கு நம்ம தாங்கணும்ன்ற, எதுக்கு உழைக்கணும்? இவன் ஒத்த நல்லா இருக்கிறதுக்காக, ஒரு பத்து பேர் நல்லா இருக்கிறதுக்காக இத்தனை இத்தனை லட்சம் பேரை இவங்க வந்து ஏமாத்திக்கிட்டு இருப்பாங்க. அதை நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போமா? அந்த கேள்வி அவங்களுக்குள்ள இருக்கு. எல்லாருமே கொதிச்சு போய் தான் உட்கார்ந்துருக்காங்க. பத்தாததுக்கு இங்க அண்ணன் செல்லூர் ராஜு ஒரு விஷயம் சொன்னாப்புல இல்ல, அதாவது ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு விஜய் சொன்னப்ப, ஏன் இதெல்லாம் வந்து ஃபெயில், இதை தமிழ்நாட்டு இதுக்கு முன்னாடி எங்கேயாச்சும் எப்பயாச்சும் நடந்திருக்கா?
சும்மா அரசியல் தெரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாப்புல இல்ல. இன்னைக்கு அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான், செல்லூர் ராஜு கொடுத்த ஸ்டேட்மெண்ட் தான் அது. ஆனா இன்னைக்கு அங்கே போயிட்டு அவர் சொன்னதுக்கெல்லாம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அங்க உள்ளுக்குள்ள ஓகே சொல்லிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஏன் இதை அவர் பார்க்க மாட்டாரா, இல்ல இங்க இருக்கிறவங்க கேட்க மாட்டாங்களா, வாயை மூடிட்டு உட்கார்ந்து இருக்காங்க. ஆனா ஐயா பழனிசாமியோட பிளான் என்னவா இருக்கும்னு சொல்றாங்கன்னா, கோ இருக்கிற வரையும் போவோம்டா, இல்லாட்டி இப்பயே எல்லா கேஸையும் போட்டு நம்மளை இம்சை பண்ணுவாயரா. ஒண்ணு இல்ல, ஜெயலலிதா அம்மா எம்ஜிஆர் ஆரம்பிச்ச காலகட்டத்துல கட்சிக்கு வரி கட்டுறதுன்னு சொல்லி ஃபண்டை ஃப்ரீஸ் பண்ணாலும் பண்ணிடுவாங்க, சொல்ல முடியாது. இவங்க எந்த நேரத்துல எதை கொண்டாந்து இறக்குவாங்கன்னு நமக்கு தெரியாது. அதனால கூடவே கூட்டிட்டு போவோம், கம்முன்னு பேசாம வருவாங்க. அவங்க வச்சிருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல், அதான் அவங்க ஜெயிச்ச மாதிரி ஒரு ஃபீல் அவங்களுக்கு கொடுப்பா. அதுக்கப்புறம் கிட்ட நெருங்கி வர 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 அவங்கள என்ன எப்படி சொல்லி அதை கழட்டி விடணுமோ அப்படி அறுத்து விட்டு போயிடுவாங்க. திருவிழால புள்ளைய தொலைச்சிருவாங்க, பொண்டாட்டி தொலைச்சிருவாங்க, இல்ல வேணும்னு சில பேர் தொலைப்பாங்க. அந்த மாதிரி இதை தொலைச்சு விட்டு போயிடுவான் தேர்தல் வர்ற நேரத்துல. ஆனா நல்லா தெரிஞ்சுங்க, நீங்க லோக்கல் சகுனினா அது நேஷனல் சகுனி. நீங்க இந்த மாதிரிதான் செய்வீங்கன்னு தெரிஞ்ச எல்லாத்தையும் ஏற்பாடு, அந்த பட்டணை தட்டினா பறந்து வந்து அடிக்கும்ல, அந்த மாதிரி எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி வச்சிருப்பாங்க. இப்ப இந்த கூட்டணி எப்படி, அதாவது இந்த அச்சாணி இல்லாத ஒரு வண்டி மாதிரிதான் அது. எப்ப கலண்டு விழுகும்னு தெரியாது, இழுத்து புடிச்சு ஒரு வழியா ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒண்ணு இந்த பக்கம் ஓடுது, இன்னொன்னு அந்த பக்கம் ஓடுது. எப்ப ஒன்னோட ஒண்ணு முட்டிக்கும், எப்ப ஒன்ன ஒண்ணு அடிச்சுக்கிட்டு சாவும் தெரியாது. இது ஒரு மாதிரியான ஒரு கூட்டணி. கிட்டத்தட்ட இந்த காம்பினேஷனை எப்படி சொல்லலாம், இது உலகத்துல இது வரைக்கும் பார்க்காத ஒரு காம்பினேஷன். இந்த ஒரு காம்பினேஷன்ல எங்கேயுமே கிடையாது. அந்த மாதிரிதான் போயிட்டு இருக்கு. அடியில உள்ளவங்க கொஞ்சம் ஒட்டாம இருக்கிறாங்க. உண்மையான தொண்டர்கள் இதுக்கு ஒட்டாம இதுக்கு இதுவும் பண்ண, ஏன்னா இந்த ரிப்போர்ட் மேல அங்க அவருக்கு போயிருக்கும். இப்ப இவங்க அவங்கள சமாளிக்கிறதை விட இவங்களை எப்படி சமாளிக்கிறது? ஏன்னா இங்க எதுவும் இல்லை. இப்போ அதிமுகவுக்கு இப்போ நல்லா கேட்பாங்க சில பேர், ஏப்பா இப்ப பாஜக கூட பயங்கரமான ஒரு கூட்டணி, வலுவான ஒரு கூட்டணி, வலுவான ஒரு கூட்டணி, யாருக்கான கூட்டணி அதை தான் கேட்கிறாங்க. நீ ஜெயிக்கணுன்றதுக்காக அவங்க இருந்தா நீ ஜெயிப்பியா? உன்னால உன் முதல் ஏற்கனவே நாலு பேர் உட்கார்ந்துருக்காங்க. இப்ப இதோ அந்த நாளை வந்து ஒரு பத்து பதினஞ்சு ஆக்கணும்னு அவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் ஓ மேல, அதுக்கு தானே உன்னைய வா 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 வான்றாங்க. முடிஞ்ச வரை அந்த இதை வந்து இல்லாம ஆக்கிட்டோம்னு வச்சுக்கய்ய, அதுக்கப்புறம் அந்த இடத்துல போய் நம்ம உட்கார்ந்துக்க யாராச்சும் ஒருத்தர் சார்ஜ் எடுத்து தானே ஆகணும். அது ஏன் நானா இருக்கக்கூடாது? இது வந்து வேஸ்ட். இப்ப இருக்கிறது வந்து வேஸ்ட். அதான் எனக்கு நான் ஒன்ன சொல்லி அதுக்கு ஒரு ஆளை நான் இங்க வச்சு அதுக்கப்புறம் அவர் அந்த வேலையை பார்க்கறது உங்ககிட்ட சொல்றதுக்கு பதிலா நானே நேரடியா உங்ககிட்ட சொல்லிட்டு போறேன் அப்படின்ற மேல மைண்ட் செட்ல தான் அவங்க இருக்கிறாங்க.
ஆனா இதை எப்படி விட்டுறக்கூடாது, கடைசி வரைக்கும் நம்ம அதான் இப்ப நம்ம தலைவரா இருக்கோம், ஃபார்ம் ஆயிட்டோம், இந்த ஃபார்மை கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணணும். அதை எப்படி மெயின்டைன் பண்றது? இவங்க கிட்டையும் சிக்காம இருக்கணும், இவங்க கிட்டயும் அவமானப்படாம இருக்கணும், கீழே இருக்கவங்க கிட்டையும். அவங்களுக்கு நம்ம மேல நம்பிக்கை, ரெண்டு பேருமே நம்ம மேல நம்பிக்கை வைக்கணும் அப்படின்ற ஒரு நினப்புலதான் ஐயா ஓட்டிக்கிட்டு இருக்காரு. போக போகதான் தெரியும் யாரு யார். ஆனா யாரோ யாரையோ முதுகுல குத்த போறாங்க, யாருன்றதுதான் தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க சொல்லுங்க. நன்றி.